ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ், திருமலா திருப்பதியினுடைய எஸ்எஸ்டி டோக்கன்ஸுடைய ஸ்டேட்டஸ், இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் மற்றும் இன்று காலை பன்னிரெண்டு மணிக்கு ரிலீஸ் ஆன ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா இடிப் ரிஜிஸ்ட்ரேஷனுடைய கோட்டாவில் எந்த சேவாவுக்கு எவ்வளவு பக்தர்கள் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா ஜூன் மாதத்துக்கான இடிப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினவங்களில் தோமால சேவாவுக்கு ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பக்தர்களும், அர்ச்சனை சேவாவுக்கு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி இரண்டு பக்தர்களும், அஷ்டதள பாத பத்மாராதனை சேவாவுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பக்தர்களும், சுப்பிரபாதம் சேவாவுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி நாலு பக்தர்களும் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க. செலக்டான நபர்களுக்கு அவங்களுக்கு மெசேஜ் மூலமாகவும் இமெயில் ஐடியிலையும் மெசேஜ் வந்திருக்கு. நீங்கள் செலெக்ஷன் ஆகியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்னென்னா, மார்ச் இருபது இன்றிலிருந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஸ்ரீவாரி பவனி திருவிழா திருமலையில் நடைபெற போகுது. அதனை பற்றிய டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருமலையில் வராகசுவாமி டெம்பிள் அருகில் இருக்கக்கூடிய புஷ்கரணி தீர்த்தத்தில் ஸ்ரீ மலையப்ப சுவாமி அவருடைய துணைவியர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீவாரி பவனி திருவிழா, அதாவது ஆண்டு தெப்போற்சவ திருவிழா மார்ச் இருபது இன்றிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உற்சவமூர்த்தியாக பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். முதல் நாளான இன்று மலையப்ப சுவாமி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உற்சவராக சீதா லட்சுமணன் மற்றும் ஆஞ்சநேயரோடு தெப்போற்சத்தை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். நாளை இரண்டாம் நாள் ஸ்ரீ கிருஷ்ணர் அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்போற்சத்தில் ருக்மணி தேவியரோடு மூன்று முறை வலம் வருவார். மூன்றாம் நாள் ஸ்ரீ மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக மூன்று முறை தெப்போற்சத்தை வலம் வந்து தரிசனம் தருவார். நாலாம் நாள் நான்கு முறையும் வலம் வந்து தரிசனம் தருவார். இறுதி நாள் ஏழு சுற்றுகள் தெப்போற்சத்தை வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பார். தெப்போற்சவ திருவிழா, அதாவது ஸ்ரீவாரி பவனி திருவிழாவை முன்னிட்டு இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த ஐந்து நாட்கள் சகஸ்ர தீப அலங்கார சேவா மற்றும் ஆர்ஜித சேவாஸ் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு இந்த மூன்று நாட்களும் ஆர்ஜித சேவா கேன்சல் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறதும் அவங்க டிடிடி தேவஸ்தானம் இஷ்யூ பண்ணலை. தெப்போற்சவ திருவிழாவை பார்க்கறதுக்கு டிக்கெட் புக் பண்ணி வர்றவங்களை புஷ்கரணி தீர்த்தத்தின் படிக்கட்டுகளில் முதல் படிக்கட்டுகளில் அமர வைப்பாங்க. பி அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய படிக்கட்டுகளில் டிக்கெட் புக் பண்ணாமல் வரக்கூடிய பக்தர்களும் அமர்ந்து சுவாமி தரிசனம் செய்யலாம். இடம் இருந்தால் புஷ்கரணி தீர்த்தத்தினுடைய படிக்கட்டுகளில் அமர்ந்து நம்ம சுவாமி தரிசனம் செய்யலாம். இடம் இல்லை அப்படின்னா புஷ்கரணி தீர்த்தத்தினுடைய வெளியில் அமர்ந்து நாம் சுவாமி தரிசனமானது செய்யலாம். நேற்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, முடிக்காணிக்கை கொடுத்த பக்தர்கள் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, கிடைத்த உண்டியல் காணிக்கை நாலு புள்ளி நாலு ஒன்று கோடி. ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி டைரக்டு சர்வ தரிசனத்தில் மலையப்ப சுவாமியை பக்தர்கள் தரிசனம் செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.